நகை பற்றின உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட முத்து மனோஜ் பண்ண விஷயம், பாட்டி சொன்ன வார்த்தை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு போலி நகை பற்றின உண்மை தெரிய வந்திருக்குது. ஆனால் விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் Meena மனோஜை காப்பாற்றி விட்டுடுறாங்க. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் நகைக்கடையில் கொடுக்கப்பட்ட காஃபியை குடிச்சு பார்த்த முத்து காஃபி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியா சத்தம் போட கடைக்காரர் முத்துவுக்கு ஜூஸ் கொடுக்க சொல்ல கரெக்டாக அந்த நேரத்தில் நகையை டெஸ்ட் பண்ணவர் இது கவரிங் நகை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் கடைக்காரர் கவரிங் நகையை கொண்டு வந்துட்டு தங்க நகை வேணுமா உனக்கு, எத்தனை கடைக்கு போய் இப்படி ஏமாத்திருக்கீங்க, இதில் உங்களுக்கு காஃபி வேற ஒரு கேடா, இந்த மாதிரி முத்துவோட சட்டையை பிடிச்சி இழுத்து போலீஸுக்கு கால் பண்ணு. அந்த ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடையோட ஓனர் அங்கே வராரு. அவர் Meena வை பார்த்ததும் என்னம்மா என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியா கேட்க கடையில் நடந்த விஷயங்களை Meena சொல்ல அதுக்கு முத்து நீங்கள் தான் நகையை மாற்றிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியா கடைக்காரர்கிட்ட கோவப்பட அவர் எங்கள் கடைக்குன்னு மக்கள்கிட்ட ஒரு பேர் இருக்குது, அப்படியெல்லாம் இங்கே பண்ண மாட்டோம், நடுவில் ஏதோ தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரெண்டு பேரையுமே வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. கடையை விட்டு வெளியே வந்ததும் அண்ணாமலைக்கு ஃபோன் போடுறதுக்காக முத்து ஃபோனை எடுக்க Meena அதை தடுத்து நிறுத்தி விஷயம் முழுசாக தெரியாமல் எதையும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. முத்து மனோஜை அடித்து கேட்டால் உண்மை தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரியா கோவப்பட Meena பாட்டி பிறந்தநாள் முடிகிற வரைக்கும் இதை பற்றி யார்கிட்டையும் எதுவும் கேட்கக்கூடாது, இது என் மேலே சத்தியம் அப்படிங்கிற மாதிரியா சத்தியமும் வாங்கிடுறாங்க. இன்னொரு பக்கத்தில் அண்ணாமலையோட வீட்டில் பாட்டியோட பிறந்த நாளுக்காக அலங்கார ஏற்பாடுகளை எல்லாமே சந்தோஷமாக அண்ணாமலை கவனிச்சுக்கிட்டு இருக்க விஜயா நகைகளோட இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா பதற்றத்தோட இருக்கிறாங்க. முத்து வீட்டுக்கு கோவமாக வர அண்ணாமலை சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அமைதியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறமா விஜயா கீழே வந்து Meena வை பார்த்து எங்கே ஊர் சுத்த போன, சமைக்க வேண்டாமா, நீ வந்து சமைக்கிற வரைக்கும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கணுமா இந்த மாதிரி சத்தம் போட முத்து நீங்கள் போய் சமைக்க வேண்டியது தானே இந்த மாதிரி கோவமாக பேச விஜயா முத்துவை பார்த்து பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் முத்துவோட நடவடிக்கையை பார்த்து பயந்து ரூமுக்குள்ளே திரும்பி திரும்பி பார்த்தபடி போக முத்து ஒரு பலூனை எடுத்து ஊதுனபடியே மனோஜை பார்த்து கோவப்படுறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் ரூமுக்கு வந்து ரோகிணி கிட்ட முத்து உன்கிட்ட எதனா கேட்டானா இந்த மாதிரி விசாரிக்க நீ எதுக்கு முத்து பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி ரோகிணி கேட்க மனோஜ் ஒன்றும் இல்லை சும்மா கேட்டேன் இந்த மாதிரி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறமா மனோஜ் பாத்ரூம் போன நேரத்தில் ரோகிணிக்கு அவங்களுடைய மகன் ஃபோன் பண்ண நான் இப்போ ஸ்கூலில் நல்லா படித்து மார்க் எடுத்திருக்கேன், டீச்சர் என்னை பாராட்டினாங்க, எல்லாத்துக்கும் நீந்தாமா காரணம், உன்னை பார்க்கணும் போல இருக்குமா இந்த மாதிரி கிறிஷ் சொன்னதும் ரோகிணி சீக்கிரம் வரண்டா செல்லம் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது மனோஜ் வெளியே வர ரோகிணி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே மனோஜ் செல்லம்மா அது யார் ரோகிணி கிட்ட இந்த மாதிரி துருவி துருவி கேள்வி கேட்க ரோகிணி அது என்னோட ஃப்ரெண்டு, அவள் பேர் செல்லம்மா, நாங்கள் ஷார்ட்டாக அப்படி தான் கூப்பிடுவோம் இந்த மாதிரி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பாட்டிக்கு என்ன கிஃப்ட் வாங்கலாம் இந்த மாதிரி ரோகிணி கேட்க மனோஜ் முதல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஒரு புடவை எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவெடுக்கிறாங்க. அதே போல் ரவி அண்ட் ஸ்ருதியும் என்ன கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ ரவி நான் சுகர் இல்லாத கேக் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஸ்ருதி நான் செல்ஃபோன் ஆர்டர் பண்ண போகிறேன் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோடு வந்துட்டு முடியுது. அதை தொடர்ந்து நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் அண்ணாமலை வீட்டில் நடக்கிற ஏற்பாடுகள் குறித்து அம்மா கிட்ட சொல்ல, அதுக்கு முத்துவோட பாட்டி என்னோட பேர பிள்ளைகளில் யார் என்னோட மனசுக்கு பிடிச்ச கிஃப்ட்டு வாங்கி தராங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்துட்டு முடியுது. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.